கொட்டகையின பகுதியில் உயிரிழந்த பாடசாலை மாணவி அதே பாடசாலையில் இருக்கின்ற ஆசிரியர் மூலம் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவலை உறுதியாக போலீசார் என்னைக்கு தினம் ஒரு பிரஸ் ரிலீஸை வெளியிட்டு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த சம்பவம் தொடர்பான கருத்தாடல்கள், இந்த சம்பவம் தொடர்பான தகவல்கள் நிறைய இடங்களில் பேசப்படுது, நிறைய இடங்கள்ல இது தொடர்பான தகவல்கள் பரிமாறப்பட்டு வருது. எனக்கும் நிறைய இடத்துல கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நிறைய இடத்துல கால் பண்ணியிருந்தாங்க, நிறைய எஸ்எம்எஸ் வந்திருந்தது, வாட்ஸ்அப்பில் நிறைய மெசேஜஸ் வந்திருந்தது, ஏன் இதை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு. என்னுடைய தனிப்பட்ட சில காரணங்களுக்காக வேறு வேலைகளில் இருந்ததால் அதுக்கான டைம் எனக்கு சரியாக கிடைக்கல. ஆனால் இன்னைக்கு அது தொடர்பாக பேசணுங்கிற முடிவில் தான் இந்த விவகாரங்களை பேசுகிறேன். இந்த சம்பவம் என்னைக்கு நேற்று நடந்த சம்பவம் கிடையாது. கொழும்பு பம்பலப்பிட்டிய பகுதியில் இருக்கிற பிரபலமான பெண்கள் பாடசாலையில் கடந்த வருடம் டிசம்பர் மாத காலப்பகுதியில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. இது தொடர்பாக கடந்த வருடம் டிசம்பர் மாதம் எட்டாம் திகதி, அதாவது பன்னிரெண்டாவது மாதம் எட்டாம் திகதி பம்பலப்பிட்டிய போலீஸ்ல ஒரு முறைப்பாடு முன்வைக்கப்படுது. இப்படி ஒரு பெண் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் ஜனவரி மாதம் எட்டாம் திகதி, இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஜனவரி மாதம் எட்டாம் திகதி அதே பாடசாலையினுடைய கணித பாட ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்படுகிறார். எட்டாம் திகதி கைது செய்யப்பட்ட அவர் பத்தாம் திகதி பிணையிலே வருகிறார். இதுதான் இந்த சம்பவத்தினுடைய சுருக்கமாக இருக்கிறது. அந்த பெண் மாணவி பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவல்கள் போலீசாருக்கு வழங்கப்பட்டது முதல் சுமார் ஒரு மாத கால வரைக்கும் இதற்கான விசாரணைகளை போலீசார் மேற்கொள்கிறார்கள். ஆனால் இந்த விசாரணைக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில், அப்படின்னா இந்த ஜேஎம்ஓ ரிப்போர்ட் வரும் வரைக்குமான இந்த காலப்பகுதியில அந்த பெண் மாணவி அதே பாடசாலையில இருக்கிறார், அந்த ஆசிரியர் அதே ஆசிரியராக கடமையாற்றி கொண்டிருக்கிறார். அதே நேரத்திலே அந்த பெற்றோர்களும் அதே சூழலுக்குள்ளே அந்த பிள்ளையை படிக்க வைக்க வேண்டிய நிர்பந்த நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்படின்னா பாலியல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு ஒரு ஆசிரியர் கைது செய்யப்பட்டு பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் அந்த ஆசிரியர் அதே பாடசாலையில் கடமையாற்றுவதற்கு இடம் வழங்கியவர்கள் யார் என்று வேறாக கேட்கப்பட வேண்டும். இது ஏன் இதனோடு தொடர்பு படுகிறது? சட்டம் எங்கே இதனோடு தொடர்பு படுகிறது? திடீரென தேசிய சிறுவர் பாதுகாப்பு சபை வெளியிட்டிருக்கின்ற ஒரு பிரஸ் ரிலீஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்குதுங்கிறத இந்த தொகுப்பினுடைய இறுதியில் உங்களுக்காக நான் தருகிறேன். எனவே தான் படித்த அந்த பாடசாலைக்குள்ள ஒரு ஆசிரியரின் மூலமாக துஷ்பிரயோகப்படுத்தப்படுறாரு. ஆனாலும் ஒரு மாசம் இது தொடர்பான விசாரணைகள் நடத்தப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு பின்னர் வெறும் இரண்டு நாட்களுக்குள்ளார பிணையிலே விடுதலை செய்யப்பட்டு அதே பாடசாலையிலே கேஷுவலா ஒரு சேரா அவர் அவரோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார். ஆனா பாதிக்கப்பட்டது இங்க இந்த பிள்ளை. தெளிவாக போலீசார் கைது செய்திருக்கிறார்கள் என்றால் குற்றம் சாட்டப்படவுடனேயே கைது செய்ய மாட்டார்கள். அதற்கான ஆதாரங்கள் இருக்க வேண்டும். அதற்கான ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டு அதன் பின்னர் அதற்கான வழக்குகள் தொடரப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த வழக்கினுடைய அடுத்த ஹியரிங் இல்லைன்னா அடுத்த வழக்கினுடைய விசாரணைகள் எதிர்வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கிறது. இதற்குள்ளே இந்த பாடசாலை மாணவியை பாதுகாக்காமல் ஆசிரியரை பாதுகாத்தவர்கள் யார் என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இருக்கிறது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில தான் பம்பலப்பிட்டிய பாடசாலையில இருந்து கொட்டகேன பகுதியில் இருக்கிற ஒரு பாடசாலைக்கு தன்னுடைய பிள்ளையை பெற்றோர்கள் மாற்றுகிறார்கள். இதுக்கு காரணம் அந்த பிள்ளை ஸ்கூலுக்கு தொடர்பு இல்லைன்னோ இல்லை அந்த ஸ்கூலுக்கு அந்த பிள்ளையினால எந்த விதமான ஆபத்துகளும் இருக்குதுன்னோ கிடையாது. அந்த பிள்ளை மாற்றப்படுவது அந்த பிள்ளை மேல் குற்றம் இழைக்கப்பட்ட அதே நபரும் அதே பாடசாலைக்குள்ளே இருக்கிறார். பிரின்சிபலினுடைய அதே நேரம் ஏனைய ஒரு சில நபர்களினுடைய அச்சுறுத்தல் இருந்ததால் தான் என்னுடைய பிள்ளையை நான் அழைத்து சென்றேன் என்று அந்த பிள்ளையினுடைய தாயினுடைய வாக்குமூலங்கள் இருக்கின்றன. இன்னொரு பக்கத்துல அவர் கொட்டையன பகுதிக்கு மாற்றப்பட்ட நிலையில அங்க இருக்கிற ஒரு பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ல கிளாஸுக்காக போறா. கிளாஸுக்காக போற நேரத்துல ஏற்கனவே பம்பலப்பிட்டி பகுதியில் நடந்த இந்த சம்பவத்திலே தான் இவ்வாறு பாதிக்கப்பட்ட விவகாரத்தை பகிரங்கமாக அங்கிருக்கின்ற பிள்ளைகளுக்கு முன்னால் சொன்னதாகவும் அதிலே அவள் மனரீதியிலே பாதிக்கப்பட்டதாகவும் பெற்றோர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். எனவே அது தொடர்பாக வேறாக விசாரிக்கப்பட வேண்டும். அவ்வாறு அங்கு மனரீதியில பாதிக்கப்பட்ட நிலையில தான் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த பெண் மாணவி தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறார். இந்த மரணம் நடந்து மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு பின்னாடி சரியாக கடந்த நான்காம் தேதி அந்த பிள்ளையினுடைய பெற்றோர்கள் ஊடகங்களை சந்திக்கிறாங்க. என்னோட பிள்ளைக்கு இப்படி நடக்கிறதுக்கு காரணம் இவங்க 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 தான் அப்படின்னு பல பேரின் மேல குற்றச்சாட்டுகளை முன்வைச்சிருந்தாங்க. அந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் விசாரணை நடக்க வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருந்தது. இந்த பிரஸ் ரிலீஸுக்கு அப்புறம் தான், இந்த பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் தான் இந்த சம்பவம் நாடளாவிய ரீதியிலே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்த ஆரம்பித்தது. அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னோ இல்ல கடந்த டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் அளவுல இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்குதுங்கிறதோ பெரும்பாலும் அவருக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் அந்த பாடசாலையிலே சம்பந்தப்பட்ட நபர்களை தவிர வேறு யாருக்கும் இந்த சம்பவம் அவ்வளவு பெரிதாக தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. இந்த பிரஸ் மீட் வைக்கப்பட்டது நான்காம் திகதி. ஆனால் ஆறாம் திகதி சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு ஒரு மூன்றாவது நபர் ஒன் ஜீரோ நைன் மூலமாக ஒரு கால் எடுத்து ஒரு முறைப்பாடு முன்வைக்கிறார். இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்குது, இது தொடர்பாக நீங்கள் கட்டாயம் விசாரித்து பார்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு இந்த முறைப்பாடு வைக்கப்பட்டு இரண்டு நாட்களின் பின்னர், அதாவது எட்டாம் திகதி நேற்றைய முன்தினம் கொழும்பிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறிப்பாக இந்த சம்பவம் நடந்ததாக கூறப்படுகின்ற பம்பலப்பிட்டிய பெண்கள் கல்லூரியினுடைய பெற்றோர்கள், சமூக ஆர்வலர்கள், மனிதாபிமானம் உள்ளவர்கள் ஒன்றாக சேர்ந்து குறித்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று மிகப்பெரிய அளவிலே போராடி இருந்தார்கள். குறிப்பாக மூன்று இடங்களிலே இந்த போராட்டம் வடிவமைக்கப்பட்டிருந்தது. குறித்த பெண் மாணவி வாழ்ந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த வீட்டிலே, அதே நேரம் பாடசாலைக்கு முன்னால், அதே நேரத்திலே குறித்த தனியார் வகுப்புக்கு முன்னால் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருந்த நிலையில் அந்த போராட்டத்தை ஒருவேளை அவர்கள் அத்துமீறுவார்களாக இருந்தால் அவர்களை அடக்குவதற்காக கண்ணீர் புகை பிரயோகம் செய்வதற்காக போலீசாரினுடைய வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. பொதுவாக இவ்வாறான போராட்டங்கள் நடத்தப்படுகின்ற பொழுது அவ்வாறான வாகனங்கள் நிறுத்தப்படுவது என்பது வழமை. அதே தினத்தில் தான் நாடாளுமன்றத்திலே இந்த விவகாரம் பேசு பொருளாக்கப்படுகிறது.
மனோ கணேசன், முஜிபுர் ரஹ்மான், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச போன்றவர்கள் இது தொடர்பாக பேச ஆரம்பிக்கிறார்கள். பேச ஆரம்பித்த பின்னணியிலே மனோ கணேசனுக்கு அமைச்சர் சாவித்ரி போல்ராஜ் வழங்கிய பதில்தான் மிகப்பெரிய அதிர்வலைகளை இந்த நாட்டுக்குள்ளே ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்பா எனக்கு அவங்கள முறைப்பாடு செய்யறதுக்கு நான் கூப்பிட்டேன், அவங்க இதுவரைக்கும் என்கிட்ட வரலன்னு. எனக்கு தெரியல இந்த சரோஜா போல்ராஜ் எங்கிருந்து தான் இதை படிச்சுக்கிறாங்கன்னு. ஏன்னா தன்னுடைய பிள்ளை பாதிக்கப்பட்டிருக்கின்ற விவகாரம் அடங்கலாக தெளிவாக பம்பலப்பிட்டிய போலீசிலே ஒரு முறைப்பாடு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டாம் ஆண்டு நாற்பதாம் இலக்க சிறுவர் பாதுகாப்பு சட்டத்தின்படி எந்த முறைப்பாடும் சிறுவர் அதிகார சபைக்கு வர வேண்டிய தேவையே கிடையாது. ஏதாவது ஒரு போலீஸ் நிலையத்தில் இவ்வாறான முறைப்பாடுகள் இருந்தால் நேரடியாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு சபைக்கு அதிலே தலையிட முடியும். தலையிடுவதற்கான அத்தனை சட்ட ரீதியிலான அதிகாரங்களும் அவர்களுக்கு இருக்கின்றன. ஆனால் சாவித்ரி சொல்கிறார், என்கிட்ட வரல, நான் கூப்பிட்டு இருக்கிறேன், இன்னும் ரெண்டு நாள் டைம் கொடுத்துருக்கிறேன், ஒருவேளை என்கிட்ட வந்தா நான் அதை பார்க்கிறேங்கிற பாணியில தான் அவங்க பதில் சொல்லி இருந்தாங்க. இன்னொரு பக்கத்துல உயிரிழந்த அந்த மாணவி மனநிலை பாதிக்கப்பட்டவர், அதற்காக மருந்தெடுத்திருக்கிறார் என்பதை ஹைலைட் பண்றதுக்கான ஒரு முடிவுல இருக்கிறாங்களாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னா அவர் மனநிலை பாதிக்கப்படுவதற்கு காரணம் என்ன என்பதை ஒருவேளை சாவித்ரி அறிஞ்சிருக்கலையான்னு தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட அஞ்சு மாசம் ஆகிருச்சு இந்த சம்பவம் நடந்து. இந்த வழக்கினுடைய விவகாரங்கள் இன்னமும் அப்படியே நீதிமன்றத்திலே நிலுவையிலே இருக்கின்றன. இது தொடர்பான தகவல்கள் இல்லாமல் ஒருவேளை சாவித்ரி அப்படி பேசினாராங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அமைச்சர் சாவித்ரி போல்ராஜ் சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சராக நீங்கள் பேசிய விடயங்கள் என்பது இன்றளவிலும் இந்த நாட்டு மக்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய கொதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் அது தொடர்பாக நீங்கள் இதுவரைக்கும் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. எனக்கு இன்னொன்று ஞாபகம் வருகிறது. எங்களுடைய நிறுவனத்துக்கு எதிராக நீங்கள் பாராளுமன்றத்திலே பேசினீர்கள். பேசிய விடயத்துக்கு பதிலளிக்கும் வகையிலே நான் அதற்கு ஆதாரங்களை முன்வைத்தேன். அது பற்றியே நீங்கள் இன்னும் நடவடிக்கைகளையோ இல்லைன்னா அது பற்றியே நீங்கள் பேசாத பொழுது இது பற்றி பேசுவீர்கள் என்று எதிர்பார்ப்பது நியாயமா என்றால் நிச்சயமாக கிடையாது. எனவே சாவித்ரியினுடைய விடயத்தை அப்படியே ஒரு பக்கம் வைத்து விடுவோம். இது இப்படி இருக்க நாடாளுமன்றத்திலே குறித்த பம்பலப்பிட்டிய பிரபல பாடசாலையில் இருந்து அந்த மாணவி கொட்டகேன பகுதியிலே இருக்கின்ற பாடசாலைக்கு செல்கிறார். அங்கே இருக்கின்ற ஒரு பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ல அவர் கிளாஸுக்காக போற நேரத்தில் நடந்த சம்பவம் குறித்து பேசப்பட்டது. அந்த பிள்ளையினுடைய தாய் பேசினாங்க. அதே நேரம் போராட்டத்திலே கலந்து கொண்ட பலரும் பேசியிருந்தாங்க. ஆனா அந்த பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனை நடத்தக்கூடிய நபர் வடகொழும்பினுடைய என்பிபியினுடைய அமைப்பாளராக இருக்கிறார். அவர் ஏற்கனவே தேர்தலில் கேட்டவர் ஒருவர், அவர் என்பிபிக்கு சார்பானவர். அதனாலா நீங்கள் இந்த சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு தாமதிக்கிறீர்கள் என்ற கோணத்திலே நாடாளுமன்றத்திலே பேசினார்கள். நாடாளுமன்றத்திலே கேள்வி எழுப்பப்பட்டது, சமூக வலைதளங்களிலே கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு ஒரு நியாயமும் இருக்கிறது. அவர் என்பிபியினுடைய புகைப்படங்கள் இருக்கின்றன, பிரதமரோடு இருக்கின்ற புகைப்படங்கள் இருக்கின்றன, அண்மைய கொழும்பு மேயர் வேட்பாளரோடு இருக்கின்ற சில புகைப்படங்கள் இருக்கின்றன. இப்படியான புகைப்படங்கள் வருகின்ற பொழுது அப்படியான புகைப்படங்கள் இருக்கின்ற பொழுது யதார்த்தமாக மனிதர்கள் அப்படித்தான் பேசுவார்கள். அதுதான் யதார்த்தம். ஏன்னா இங்க ஆளும் கட்சி மட்டும் அரசியல் செய்யறது கிடையாது, அதுக்காக எதிர்கட்சிகள் இருக்கின்றன, சிறு சிறு கட்சிகள் இருக்கின்றன. பேசப்பட்ட பொழுது நாடாளுமன்றத்திலே இது தொடர்பாக நாடாளுமன்றத்திலே என்பிபியினுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தெளிவாக சொன்னார், இல்லை எங்களுடைய கட்சிக்கும் அவருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, பொய்களை இங்கே இட்டு கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்ற கோணத்திலே சொன்னார்கள். அதே நபர் தெளிவாக சிஐடியிலே ஒரு முறைப்பாடை செய்துவிட்டு அவருக்கு எதிராக சேறு பூசப்படுவதாக ஒரு முறைப்பாடு சைபர் கிரைம்ல முன்வைச்சிட்டு வெளியில வந்து ஊடகங்களுக்கு பேசுறாரு. நான் என்பிபியினுடைய வடகொழும்பினுடைய அமைப்பாளர், நான் வடகொழும்பினுடைய நிறைவேற்றுக்குழு உறுப்பினராக இருக்கிறேன் என்ற கோணத்திலே முதல்ல இந்த பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனோட நபரும் என்பிபியினுடைய குறித்த அந்த ஒரு சில உறுப்பினர்களும் ஒன்றாக இணைஞ்சு ஒரு பேச்சுவார்த்தைக்கு வரணும். நாங்க பொய் சொல்றதா இருந்தாலோ இல்லை இதை இப்படிதான் நம்ம பேசணும்னு அறிவித்திருந்தாலோ அதை சரியா எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறத அவங்க ஒரு பேசி முடிவுக்கு வரணும். ஏன்னா நாடாளுமன்றத்தில் ஒருத்தர் சொல்றாரு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு, சம்பந்தப்பட்ட நபர் தெளிவாக வந்து சொல்றாரு இல்லை எனக்கு சம்பந்தம் இருக்கிறது கட்சியோடு என்று. ஆனால் இது கட்சி தவிர்ந்து அரசியல் தவிர்ந்து பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக இந்த போராட்டங்கள் நடந்த பொழுதுகளில் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல நீங்க நீதியை கேட்கிறீங்களா, ரோட்ல வச்சு எப்படி நீதியை கேட்பீங்க அப்படின்ற மிகப்பெரிய கேள்விகளை ஒரு சில நடுநிலைவாதிகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் பலர் பல இடங்களில் பேசுறதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எங்க இங்க பெற்றோர்கள் போராட்டம் நடத்தினது எங்களுக்கு ரோட்ல நீதியை தாங்கணும் இல்ல ஃபேஸ்புக்ல நீதியை தாங்கணும் கிடையாது. இப்படி ஒரு பிள்ளைக்கு பாதிப்பு நடந்திருக்கிறது, ஒரு பிள்ளை பாதிக்கப்பட்டிருக்குது, இதற்கான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கின்ற போராட்டம். திருப்பியும் சொல்றேன், சாவித்ரி போல்ராஜ் அமைச்சரே, அழுத்தம் கொடுக்கின்ற போராட்டம் தான் நடைபெறுகிறது. இப்படி இந்த நாட்டுக்குள்ளே அநீதி நடக்கின்ற பொழுதுகளில் எல்லாம் மக்கள் நிச்சயமாக கிளர்ந்தெழும்புவார்கள். அதுதான் யதார்த்தம். மனிதாபிமானம் உள்ள ஒவ்வொருவரினுடைய மனம் நிச்சயமாக கொதிக்கும். அதிலே அவர்கள் அவர்களுடைய போராட்டங்களின் மூலம், அவர்களுடைய ஃபேஸ்புக் போஸ்ட்ல மூலம், இல்லைன்னா ஃபேஸ்புக்ல ரைட் பண்றதின் மூலம், சோசியல் மீடியால எழுதுறதன் மூலம் அவர்களுடைய எதிர்ப்பை வெளியிடுறாங்க, ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறாங்க. இது தொடர்பாக நீங்கள் நிச்சயமாக விசாரிக்க வேண்டும் என்று. இவ்வாறு அழுத்தம் கொடுத்ததன் விளைவுதான் சாவித்ரி போல்ராஜ் அமைச்சரே, இன்னைக்கு நீங்களும் பிரைம் மினிஸ்டரும் ஒன்றாக சேர்ந்து அந்த பிள்ளையினுடைய பெற்றோர்களை மீட் பண்ணியிருக்கிறீங்க. இந்த அழுத்தம் இல்லைன்னா டிசம்பர் மாதம் சம்பவம் நடந்திருக்கிறது, ஆறு மாதங்கள் கிட்டத்தட்ட அதே ஆசிரியர் ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார், அதே பாடசாலையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஆனால் பிள்ளை வேறு பாடசாலைக்கு செல்ல வேண்டிய நிலை உருவாகி இருந்தது. இப்படி அந்த ஆசிரியருக்கு எதிராக பலவிதமான கோஷங்கள் எழுப்பப்பட்டிருந்த நிலையில தான் உடனடியாக நாங்க அந்த ஆசிரியரை புத்தளம் ஜஹிரா கல்லூரிக்கு மாற்றுகிறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அவரை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. இது எப்படின்னா, கொழும்புல பிள்ளைகள் பாதுகாப்புல இருக்கட்டும், புத்தளத்து பிள்ளைகள் கொஞ்சம் அங்க இங்க போனா ப்ராப்ளம் கிடையாதுன்னு சொல்ற மாதிரி தான். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜஹிரா கல்லூரிக்கு அவர் மாற்றப்பட்ட விவகாரம் தெரிந்த உடனேயே அந்த பாடசாலையினுடைய பெற்றோர்கள் தெளிவாக அதனை எதிர்த்தார்கள், போராட்டங்களை நடத்தினார்கள். அந்த காணொலிகளை நிறைய இடங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய இடங்கள்ல அது தொடர்பான தகவல்கள் இருந்தது.
அத்தோடு குறிப்பாக எங்களுக்கு அந்த ஆசிரியர் வேணாம் அப்படின்னு மட்டும் அந்த புத்தள மக்கள் போராடல, தெளிவாக பாதிக்கப்பட்ட இந்த மாணவிக்கும் நீதி வேண்டும் என்றுதான் போராடினார்கள். இந்த சம்பவங்கள் எல்லாம் ஒரு புறம் நடந்து கொண்டிருந்த நிலையில்தான் நேற்றைய தினம் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை ஒரு பிரஸ் ரிலீஸை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த பிரஸ் ரிலீஸ்ல சில முக்கியமான விஷயங்கள் அவங்க பேசி இருக்கிறாங்க. இந்த முக்கியமான விஷயங்கள் இந்த பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய விவகாரத்திலே நிச்சயமாக திருப்பங்களை ஏற்படுத்தும் என்று நம்புகிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போன்று சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு நேரடியாக நைன்டீன் நைன்டி எயிட் நாற்பதாம் இலக்க சட்டம் என்று நினைக்கின்றேன். இந்த சட்டத்தின் அடிப்படையிலே இலங்கையினுடைய எந்த போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடுகள் இருந்தாலும் அந்த முறைப்பாடுகள் நேரடியாக அந்த சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்களுக்கு நேரடியாக தலையிட்டு இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ள முடியும். இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகளுக்கு அணுகல்களை மேற்கொள்ள முடியும். அதுல தெளிவாக அந்த பிரஸ் ரிலீஸ்ல சொல்லப்பட்டிருக்குது, கொழும்பிலே நடந்த இந்த சம்பவம் பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய விவகாரத்தை எங்களிடம் கொண்டு வராமல் இருப்பதற்கு, இல்லைன்னா அதனை பாதுகாப்பதற்கு காரணம் அந்த பாடசாலையினுடைய பெயரை பாதுகாப்பதற்கும் அதே நேரத்திலே ஒருவேளை அந்த ஆசிரியரை பாதுகாப்பதற்காக வேண்டியும் இருக்கலாம் என்று நாங்கள் நினைக்கிறோம். விசாரணைகள் நடக்கின்றன. ஒருவேளை இன்னொரு பாடசாலையிலே இப்படியான சம்பவங்கள் நடந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான்கு பிரிவுகளாக அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அதிலே முதலாவது விஷயம் என்னன்னா, இப்படி ஒரு பாடசாலைக்குள்ள பாலியல் துஷ்பிரயோக விவகாரங்கள் நடந்தால் உடனடியாக ஒன்று ஒன்பது இரண்டு ஒன்பது என்ற இலக்கத்துக்கு அறிவிக்கப்பட வேண்டும். அதனை தெளிவாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக இருபத்து நான்கு மணித்தியாலங்களுக்குள் அது அறிவிக்கப்பட்டே ஆக வேண்டும். அப்படி இல்லைன்னா அதுக்கான ஒரு ஜிமெயில் ஐடி இருக்குது. பொதுவாக சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு எப்படி அறிவிக்க வேண்டும் என்பது இந்த நாட்டுக்குள்ளே பாடசாலைகளை நடத்தக்கூடிய அத்தனை அதிபர்களுக்கும் தெளிவான விடயம். அது அவர்களுடைய போன் நம்பர்ஸ் என்ன, அவங்களுடைய ஜிமெயில் ஐடி என்ன, அதே நேரத்திலே எந்த அட்ரஸுக்கு லெட்டர்ஸ் அனுப்பணுங்கிறது அவங்க தெளிவாக அறிந்திருக்கக்கூடிய விஷயம். அதிலே பேசக்கூடிய இரண்டாவது விடயம்தான் இந்த மாணவியினுடைய விவகாரத்திலே மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும், திருப்பங்களை கொண்டு வரும். தெளிவாக சொல்கிறார்கள், ஒரு பிள்ளை ஒரு வேளை அப்படி பாதிக்கப்பட்டால், பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டால், அந்த பிள்ளையை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக சந்தேகிக்கப்படுகின்ற அதிபரோ ஆசிரியரோ இவர்கள் முதலில் ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவது மட்டுமல்ல, இந்த விவகாரத்திலே இறுதியான தீர்ப்பு வரும் வரைக்கும், இந்த விவகாரத்திலே இறுதியான தீர்ப்பு வரும் வரைக்கும் குறித்த அதிபரையோ ஆசிரியரையோ மீண்டும் மாணவர்களோடு செயற்படுவதற்கு இடம் வழங்கக்கூடாது என்று தெளிவாக சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை கூறுகிறது. கடந்த வருடம் டிசம்பர் மாதம் எட்டாம் திகதி முறைப்பாடு போலீஸ் நிலையத்துக்கு செல்கிறது. அன்றிலிருந்து மீண்டும் அதே பாடசாலைக்குள்ளே அதே மாணவியர்களுக்குள்ளே இதே ஆசிரியர் செயற்படுவதற்கு இடம் வழங்கியவர் யார்?
என்ற கேள்விக்கு நிச்சயமாக விசாரணைகளிலே பதில் காணப்பட வேண்டும். ஏனென்றால் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையிலே இந்த விடயம் தெளிவாக இருக்கின்ற காரணத்தினால்தான், அவர்கள் அவர்களுக்கான அதிகாரம் இருக்கின்ற காரணத்தினால்தான் இதனை பேசியிருக்கிறார்கள். மூன்றாவது விடயம் அதிலே தெளிவாக சொல்கிறார்கள், பாதிக்கப்பட்ட அந்த மாணவி மாணவன் ஏதோ ஒரு நபர், பாதிக்கப்பட்ட அந்த இருவர்களினுடைய விவகாரம் வெளியிலே தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நிர்வாகத்தினுடைய கடமை. நான்காவது சொல்கின்ற விடயம், இந்த விடயத்திலே பாதிக்கப்பட்ட மாணவிக்கு அச்சுறுத்தல் விடுப்பதையோ மாணவருக்கு அச்சுறுத்தல் விடுப்பதையோ அல்லது வேறு விதமாக அவர்களை ட்ரீட் பண்ண நினைப்பதையோ எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதற்கான நடவடிக்கைகளை, பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியதும் பாடசாலையினுடைய கடமை என்று சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெளிவாக சொல்கிறது. எனவே இதிலே குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற இந்த நபர்கள் யார் என்பது சட்டத்தின் மூலம் விசாரிக்கப்பட்டு தண்டனை அவர்களுக்கு நிச்சயம் கொடுக்கப்பட வேண்டும். இதற்குள்ளே குற்றம் சாட்டப்பட்ட இந்த ஆசிரியரை இத்தனை நாட்கள் பாதுகாத்தவர்கள் யார் என்பதும் இந்த சமூகத்துக்கு அடையாளப்படுத்தப்பட வேண்டும். அப்படி அடையாளப்படுத்தப்பட்டால் தான் இன்னும் ஒரு இடத்திலே இன்னும் ஒரு மாணவி பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு அது காரணமாக அமையும். ஆனால் இந்த சம்பவம் தொடர்பாக சோசியல் மீடியால மிகப்பெரிய அதிர்வலைகளை இந்த நாட்டிலே மனிதாபிமானம் உள்ள மக்கள் ஏற்படுத்திய நிலையில வைத்தியர் ஷாஃபி போன்றுதான் இப்பொழுது அந்த பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனினுடைய ஓனருக்கு இல்லைனா அந்த நபருக்கு குற்றம் சாட்டுகிறார்கள் என்ற கோணத்திலே ஒரு சிலர் எழுதியிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. என்பா வைத்தியர் ஷாஃபியனுடைய விவகாரம், அது தொடர்பான ஒரு புத்தகமும் நேற்று வெளியிடப்பட்டிருந்தது. வைத்தியர் ஷாஃபியனுடைய விவகாரம் வேறு, இந்த விவகாரம் வேறு என்ற அடிப்படையே தெரியாமல் வைத்தியர் ஷாஃபியோடு இவரை கொண்டு வந்து இப்படித்தான் அவர் மகான் என்ற கோணத்திலே அவரை நினைக்க கொண்டு வந்து நிறுத்துவதற்கு நினைப்பதென்பது எந்த அளவு கேவலமான விடயம் என்பதை அந்த எழுதியவர்கள் புரிந்து கொள்ளட்டும். எவ்வாறாயினும் பாதிக்கப்பட்ட இந்த மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை, முடியுமான வரை எங்களுடைய அழுத்தங்களை நாங்கள் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த அழுத்தங்களினுடைய விளைவுதான் நான் ஏற்கனவே சொன்னது போன்று பிரதமரும் அதே போன்று சிறுவர் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜும் அமைச்சர் நலிந்த ஜெயதிசவும் சில போலீஸ் உத்தியோகத்தர்களும் இருந்தார்கள். இந்த சந்திப்பு அந்த பெற்றோர்களுக்கிடையிலே நடைபெறுவதற்கு இந்த அழுத்தம் தான் காரணமாக இருந்தது. எனவே இந்த அழுத்தத்தை தொடர்ச்சியாக பிரயோகித்துக் கொண்டே இருப்போம். தெளிவாக சொன்னால், சமநிலை இல்லாத சமூகத்தில் நடுநிலை வகிப்பதை விட பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்பதுதான் தர்மம். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை அழுத்தங்களை கொடுத்து கொண்டே இருப்போம். நான் முகமது சஃபார். சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.